கொஞ்ச நேரம் வெளியே போய் இருப்போம். இந்த நெட்ட பொண்ணு ஏதாவது குட்டையை குழப்புவா. முதல்ல இந்த நெட்ட பொண்ணு அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அவ தான் இருக்கிறதுலே மோசமான டேஞ்சர் ஃபெலோ. அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து ஹாலுக்கு போவோம். அப்பதான் இவங்க எல்லாத்துக்கும் நல்ல இறக்கம் வரும்.
இன்னைக்கு வரட்டும் பாபு. எப்பவும் 6 மணிக்கு வருவார், இன்னைக்கு 7 மணி ஆகி ஆளை காணோம். வரட்டும் வரட்டும் பாபு வரட்டும். இப்போ தெரிஞ்சிடும் முடிவு, நான் இருக்கணுமா இல்லை அந்த அலெக்ஸ் இருக்கணுமான்னு.
மனசாட்சியோடு இருட்டி ரொம்ப மோசமான குணமா இருக்கிய.
செல்லம்மாக்கா, செல்லம்மாக்கா.
ஐயோ என்னப்பா கீழே விழுந்துட்டியா?
இல்லக்கா, சேர்ல உட்கார முடியல, அதான் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வாரேன்.
கடவுளே, உனக்கு இப்படி நிலைமையாப்பா, மனசு தாங்கவே மாட்டுக்கு.
இருங்கக்கா, அங்க தவழ்ந்து வந்து உட்காந்துக்கிறேன்.
கல் நெஞ்சுக்காரி, இப்படி தவழ்ந்து வர்றவனை போய் வீட்டை விட்டு விரட்டணும்னு நினைக்கால, என்ன பொம்பளையோ.
அவ்வளவும் நடிப்பு, நல்ல நடிக்காரு.
அவ கிடக்கா. ஏங்க அவன் சேர் எடுத்துட்டு வாங்க, அதில் உட்காரட்டும் பாவம்.
ஆ சரி செல்லம்மா. நைட்டுக்கு என்ன சாப்பாடுக்கா?
விசச்சோர்.
பாபு பரோட்டா வாங்கிட்டு வரேன் இருக்கான். உனக்கு தான் பல்லு நல்லா இருக்க, ஆ கால் தானே உனக்கு அடிபட்டு இருக்கு. பரோட்டா தின்னுன்னு நல்லா இருக்கும். ரெண்டுக்கு மேலே திங்காத, கொஞ்சம் வயசானாலே ரெண்டுக்கு மேலே திங்கக்கூடாது, நெஞ்சு அடிச்சு செத்துருவோம்.
ஆமாம், இந்த ஆள் இருந்தா என்ன செத்தா என்ன, நெஞ்சு அடைச்சிருமாம நெஞ்சு.
இதான் கொண்டு வந்துட்டேன். அலெக்ஸ் இதுல உட்காரு. ஆ அந்த பக்கம் காத்தோட்டமா போடுங்கண்ணே.
நீர் என்னதான் மூஞ்ச பாம்போல வச்சாலும் நான் நம்பவே மாட்டேன். நீர் பெரிய கொலகாரன். எங்கள் பாப்பாவை தூக்கிட்டு ஓடி நீர், அப்புறம் சாக்லின் அக்காவை கல்லை கொண்டு மண்டையை அடித்து அந்த அக்காவை படுக்க போட்டீரு, அப்புறம் இளிச்சக்காவை கொலை பண்ண பார்த்தீரு. நான் நம்ப மாட்டேன் உமரு ட்ராமாவை, சரியா? அந்த மூஞ்சி வேற எங்கேட்டு கொண்டு இப்படி வைங்க. மூஞ்சி மொகரக்கட்டை மாதிரி குரங்கு கணக்கா.
நெட்டவள்ளி என்ன பேச்சு பேசுத, வயசுல மூத்தவங்கள நாலு மண்டை பாரு.
மண்டையை பற்றி நீங்கள் பேசாதீங்க அத்தை பாட்டி. நல்லா இருக்கிறது பூரா வழுக்க மண்டையாக இருக்குது.
செல்லம்மாக்கா, நான் வேணா நைட்டு போயிரட்டுமா? எங்கேயாவது கிணறு குளத்துல விழுந்து செத்துருவேன்.
எம்மா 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 எம்மா, சாவரவன் சாவட்டுமா சாவட்டுமான்னு கேட்டுக்கிட்டேவா இருப்பான். அமைதி சத்தம் கட்டாம போய் சாவ வேண்டாமா?
நெட்டவள்ளி ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா, ஒரு கால் ஒடிஞ்ச எனக்கு தான் அவனுடைய வலியும் வேதனையும் புரியும். ஆளை பாருங்க.
செல்லம்மா, மருமவன் இந்த அளவுக்கு சொல்றான்னு அதுல ஏதாவது காரணம் இருக்கும். சும்மா லூசு மாரி பேசாத.
வந்துட்டாரு மருமவளுக்கு சால்றா. கடைசி காலத்துல மருமவ தான் பார்க்கணும்னு சால்றா அடிக்காரு போல. பேசாம இருங்க போன்காரரே.
வாங்க பாபு வாங்க, வந்துட்டியலா? இந்த கூத்தை பாருங்க, இல்லை இந்த கொடுமையை பாருங்க. யார் நடு வீட்டில் உட்காந்துருக்காங்கிறத நீங்கள் முதல்ல பாருங்க.
இந்த ஆளை எதுக்கு உள்ள விட்டுருக்க நீ? முதல்ல வரட்டு.
நல்ல சத்தமாக சொல்லுங்க, உங்க சித்திக்கு கேட்குற மாதிரி சொல்லுங்க.
பாபு, நீங்க அவ வாசல்லே நிக்கிறது எதுக்கு தெரியுமா? உனக்கு குழப்பதுக்கு. முதல்ல சித்தி சொல்றது ரெண்டு வார்த்தையை கேளுப்பா, தயவு செஞ்சு கேளு.
சொல்லுங்க சித்தி, அவரை அனுப்பிட்டு சொல்லுங்க.
கொஞ்சம் சித்தி சொல்றத கேளுப்பா. எப்பா இவனுக்கு ரெண்டு காலும் போயிட்டுப்பா, இனி நடக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாவலாம். அதனால இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? விஷத்தை வாங்கி குடிச்சு சாவதுக்கு போயிருக்கான். மறந்துட்டியாப்பா? ஒரு வருஷம் எங்க கூட நீ கோவால இருந்தல்ல, அப்போ நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். ஆ சாக்லின்னு இவன் நான் நம்ம குடும்பம்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். மறந்துட்டியா? பாவம்ப்பா, சாவ போறவனை பிடிச்சு வச்சிருக்கேன்.
சாவ போனாரா?
ஆமா பாபு, ரெண்டு கால் போயிட்டு அது கூட பிரச்சனையில பொழைச்சுக்கிட்டுவேன் இப்படியாட்டும். ஆனா யாருமே பேச மாட்டேங்காங்க. ஒரு விரோதியை பாக்குற மாதிரி, ஒரு குற்றவாளியை பாக்குற மாதிரியே பார்க்காங்க. குற்ற உணர்ச்சியோட வாழ முடியல. கோயில் குளத்துல பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது வாழவே பிடிக்கல பத்துக்க. ஒண்ணுக்கு 3 பிள்ளைகளுக்கு தகப்பேன். ஆனா கோயிலுக்கு வந்து பிச்சை எடுத்தேன்.
மூணு பிள்ளைகளுக்கு தகப்பன்னு சொன்னா மட்டும் போதாதுல்ல. மூணு பிள்ளைகளையும் நீங்க எங்க பாத்தியோ? அந்த இளிச்சக்கா பிள்ளைய அப்படியே விட்டுட்டியோ? அப்புறமா ஜாக்லின் அக்காவுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளையும் அப்படியே விட்டுட்டீங்கல்ல. ஜாக்லின் அக்கா பெரிய பணக்காரியா இருக்க போய் ஏதோ உங்க கதை ஓடுது. இல்லைன்னா இளிச்சக்கா மாதிரி தானே 5க்கும் 10க்கும் கஷ்டப்பட்டுருக்கணும்.
இவர் பண்ண சேட்டைக்கு தான் ஜாக்லின் அக்கா காலை முறிச்சு விட்ருக்காங்க.
நீங்க இங்க இருக்கிறதெல்லாம் செட் ஆகாதானே. நீங்க தயவு செஞ்சு போயிருங்க. எங்க பாப்பால கடத்த பார்த்தால் தானே நீங்க.
பாபு பாபு பாபு, ராத்திரி அனுப்பாதப்பா, எங்கப்பா போவான் பாபு, வேண்டாம்ப்பா, பாவம்ப்பா, எனக்காக சித்திக்காக ஒரு நிமிஷம் கேளுப்பா.
வேண்டாம் செல்லம்மாக்கா, வேண்டாம். நான் இப்போ ராத்திரி எங்கேயாட்டு போய் விழுந்து செத்துருவேன். எதுக்கு எல்லாரும் எனக்கு வேண்டி சண்டை போட்டு கிடக்கணும்?
என்ன இந்த உருட்டல் மிரட்டலாம் அங்கே வச்சுக்கூடாதுங்க. எங்க சித்தி உங்களை சேர்த்ததே முதல்ல தப்புன்ட்டு இருக்கேன். லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. கிளம்புங்க.
அப்படி போடு. பாபு மனுஷனா பாபு மனுஷன்தான்.
சரி பாபு, நாங்க இருக்கல. எனக்காக ஒரு 3 நாள் மட்டும் உன் காலை பிடிச்சு கெஞ்சி பிச்சையா கேட்க 3 நாள் மட்டும் எனக்கு இடம் கொடு. 4வது நாள் நான் கோவாவுக்கோ பாம்பேக்கோ எங்கேயாட்டு போய் பழிச்சுக்கிடுவேன். தயவு செஞ்சு 3 நாள்.
சரி, 3 நாள் மட்டும் இருங்க. நாலாவது நாள் நீங்க போறீங்களோ இல்லையோ நான் உங்களை அனுப்பி வச்சிருவேன்.
பாபு வேண்டாம், 3 நாள் நம்ம எதையாவது பண்ணி விட்ருவோம், வேண்டாம்.
அம்மா, இந்த பொம்பளையெல்லாம் எதுக்குதான் கல்யாணம் பண்ணுனானோ என்ன, ஒரு கல் நெஞ்சக்கார கொடுமைக்கார குரங்கா நிக்கா.
நெட்டம்மா, 3 நாள் தானே விடு. ரொம்பயும் நம்ம இது பண்ணால் நமக்கு பாவம் பிடிச்சிரும்.
ஐயா பாபு மனுஷா, இந்த ஆளெல்லாம் நம்ம பண்ணால் நமக்கு பாவமும் பிடிக்காது, ஒன்றும் பிடிக்காது. நீங்கள் இப்போ இந்த ஆளை விரட்டி அடிங்க, எனக்கு கோவம் வருது பார்த்துக்கிடுங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
கொஞ்சம் சும்மா இரு நெட்டம்மா. 3 நாள் தானே கேட்காரு. நாலாவது நாள் நீயே அனுப்பி விட்டுரு, சரியா? நான் தலையிட மாட்டேன். சித்தி, நாளையிலிருந்து 3 நாள், நாலாவது நாள் அவர் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமும் நீங்கள் என்கிட்ட எதுவும் வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
இல்லப்பா இல்லப்பா, 3 நாள் தானே இருக்கட்டும், பாவம்.
ரொம்ப நன்றி பாபு.
பாபு மனுஷா தீர்ப்பை மாற்றி சொல்லும்.
சாப்பாடு எடுத்து வை நெட்டம்மா.
உன் மாற கட்ட ஒரு மனுஷனுக்கு 3 நாள் அடைக்கலம் கொடுக்கறதுக்கு சங்கடமா இருக்கு. நாளைக்கு நீ வயசான காலத்துல இதே மாதிரி நீ அலைவ பாரு, நான் சாப்ப விடுதேன்.
அத்தை பாட்டி மண்டையை அப்படியே அடிச்சு உடச்சி தூக்கி வீசி விடுவோம் பார்த்துக்கிடுங்க. சாபம் விட்டுக்கிட்டு இருக்கா அவ சாபம். இவர் பண்ணுற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ? சாபம் விட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, ஆளு மண்டையும் பாருங்க. புத்திக்கு தான் மண்டையில் ஒத்த முடியல. சரி, எவ்வளோ சந்தோஷமா நானும் எங்கள் அத்தை பாட்டியும் இருந்தோம் தெரியுமா? இந்த ஆளை நுழைஞ்சது எங்களுக்குள்ள மாமியார் மருமக சண்டை, குடுமி பிடி சண்டை தான் வரல. அப்படி கிடந்து சண்டை போட்டு அடக்கும். ஆமை புகுந்த வீடு விளங்காதும்பாங்க, இந்த ஆமை மண்டையை புகுந்த வீடு விளங்காது.
சரியம்மா, நீ ரொம்ப தாளிக்காதப்போ உன் புருஷனுக்கு போய் சாப்பாடு எடுத்து வைப்பா.
3 நாள் என்னெல்லாம் பண்றேன்னு பாரு. முதல்ல பாபு, அவன் என்னை போகணும்னு சொல்லாத மாதிரி பண்றேன். பாபுவுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்து என்னைய பத்தி அவன் யோசிக்காத மாதிரி பண்றேன். அப்பதான் 3 நாள் 30 நாள் ஆகும். 30 நாள் 30 வாரங்கள் ஆகும்.
அலெக்ஸு அலெக்ஸு போய் படிக்கியாப்பா?
நாளைக்கு இந்த கிழவிக்கு சாப்பாடுல பேதி மாத்திரை கலந்து விடணும். பேசிக்கிட்டே இருக்கு.
பாவம் காது கேட்கல போல.
அட கடையில் ஆள் இல்லை. சித்தி வர முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்களே. ஓ டைம் ஆகுது. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண?
என்னாச்சு, கடையில ஆளை காணோம். ஓ இங்க நிக்காரா? கடைக்காரரே கடைக்காரரே. ஐயோ சாரி, நீங்களா? கடைக்காரங்க நினைச்சிட்டேன், சாரி.
ஐயோ சாரிலாம் வேண்டாம். என்ன இந்த பக்கம் ஆஃபீஸ் இல்லை?
இல்ல லஞ்சுக்கு வந்தேன்.
ஓ ஓகே ஓகே. நான் முட்டை வாங்க வந்தேன், சித்தி அனுப்புனாங்க. இங்கே பார்த்தா கடைக்கார பையனே காணோம், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நானும் முட்டை வாங்க தான் வந்தேன்.
Oh what a coincident.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
No no, முட்டை வாங்க வந்துட்டு வெறுங்கையோட போகக்கூடாது, முட்டை வாங்கிட்டு தான் போகணும்.
இல்ல எனக்கு லஞ்ச் டைம் முடிய போகுது, நான் கிளம்புறேன்.
இந்த ஒரு பாட்டி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, சின்னதாக முடி வச்சுட்டு சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்களே, அவங்க வீட்டில் முட்டை கிடைக்கும். நான் வேணா வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுக்கட்டுமா?
பனிமலர் பாட்டிய சொல்றீங்களா? இல்ல பரவாயில்ல, நான் முட்டை இல்லாம இன்னைக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
அது எப்படி விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது. நான் உங்களுக்கு முட்டை வாங்கி கொடுத்தே தீருவேன்.
ஐயோ நீங்க சும்மா இருங்க. மிஸ்டர் நேம் தெரியலையே.
அடக்கடவுளே, இன்னும் 10 நாளே நிச்சயதார்த்தம், பேர் தெரிலையா? மகாராஜன்.
சாரி மிஸ்டர் மகாராஜன், நான் இன்னைக்கு முட்டை இல்லாமலே சாப்பிட்டுக்கிறேன். நீங்க கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் அந்த பக்கமா போயிருவேன்.
நோ நோ, உங்களுக்கு இன்னைக்கு நான் முட்டை தந்தே தீருவேன்.
சரி நீங்க கொஞ்சம் வழியை விடுங்க.
மேகி நில்லுங்க.
மேகியா? என் பேரு மோனிஸ்.
அது வீட்டில் வச்ச பேரு, நான் உங்களுக்கு வச்சிருக்கிற மேகி.
ஐயோ இவர் என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு? கடவுளே, எனக்கு மனசு ஒட்ட மாட்டுக்கே.
வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷம் தான் முட்டையோட வாரேன்.
இல்லைங்க நான் கிளம்பிடுவேன்.
நான் சொல்லியிருக்கல, நீங்க போக மாட்டீங்க.
ஐயோ இவர் வேற இப்படிலாம் பேசுறாரு, ஒரு மாதிரி இருக்கு. சரி கடைக்கு வந்திருக்க கூடாது.
கடைக்கார பையனை இன்னும் காணுமே. சரி, அந்த பாட்டி பேர் என்ன சொன்னாங்க? ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, ஐயோ வரமாட்டுக்க. ஆ, பனிப்பூ பாட்டி, பனிப்பூ.
பிள்ளையார் வச்சு மூணா நாத்து ஆத்துல கரைக்கணும். சரி வாரீங்களா, போய் ஆத்துல போய் கரைச்சிட்டு வருவோம் எல்லாரும்.
ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க போவோம், ஆற்றுக்கு போவோம்.
இழிச்சக்க வழியில யாரும் நம்ம கூட சேர்ந்தாங்கன்னா சேர்த்துக்கிடுவோம். எல்லாரும் மொத்தமா போய் கரைப்போம். ஆமா, நிறைய பேர் சேர்ந்து போய் கரைக்கிறதானே சந்தோஷமே. அமைதியே வராதுங்கட்டி, பிள்ளையாரை பத்தி ஏதாவது புகழ்ந்து பாடிட்டு வாங்க. பிள்ளையார் வாழ்க, பிள்ளையார் வாழ்க. இவ ஒரு அரைமண்டல். பிள்ளையார் வாழ்கவா? பிள்ளையார் கடவுளாட்டி அவர் என்ன மனுஷரா? வாழ்க வாழ்கன்னு வாழ்த்ததுக்கு.
கணபதி பாப்பா மோரியா, கணபதி பாப்பா மோரியா.
அது என்னட்டி பாச தமிழ்ல பேசுங்கட்டி. விநாயகரை போற்றி போற்றி, விநாயகரை போற்றி போற்றி, யானை முகத்து விநாயகரை போற்றி போற்றி, நம்பிக்கை தருபவரே போற்றி போற்றி. ஆறு பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கேன்.
பிள்ளையார் அழகா இருக்கார், கரைக்க மனசே வர மாட்டேங்குது. வீட்டில் வச்சுக்கலான்னு பார்க்கேன்.
கரைக்கணும் டீ, அதான் சம்பிரதாயம். எல்லாரும் உட்காந்துட்டு ஏதாட்டும் ஒரு சாமி மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே உள்ள தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க விடுங்க விடுங்க. அப்பனே விநாயகா, அப்பனே விநாயகா.
ஏக்கா மிதந்து வராதோ?
இல்லட்டி அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி அப்படியே கரைஞ்சிரும். எல்லா சிலையுமே அழகா இருந்தது, எனக்கு போட மனசே இல்லை. ஆமாமா, வீட்டுக்குன்னு தனியா வாங்கி வைக்கணும். பிள்ளையார் சதுர்த்திக்கு வாங்கினதை கடல்ல கரைப்பாங்க. நமக்கு கடல் இல்லாதனால நம்ம ஆத்துல வந்து கரைக்கும். ஏக்கா யாரோடது முதல்ல கரையுதுன்னு ஒரு போட்டி வைப்போம்மா. ஏட்டி மெண்டல் மாதிரி விளையாடக்கூடாது, கடவுள் விஷயத்துல விளையாடிட்டு இருக்கா. அப்படியே போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடணும். எல்லாரும் உட்காந்துட்டு ஏதாட்டும் ஒரு சாமி மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே உள்ள தண்ணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க விடுங்க விடுங்க.
பாய் பாய் விநாயகர், அடுத்த வருஷம் சந்திப்போம் இதே மாதிரி.
ஏன் அடுத்த வருஷம் சந்திக்கணும்? தினமும் பிள்ளையார் கோயில போய் சந்திப்போம்.
ஏக்கா வந்ததே வந்துட்டோம், ஒரு நீச்சலை போட்டு போவோமா?
சீச்சி அப்படிலாம் செய்யக்கூடாது. வந்தது பிள்ளையாரை கரைக்க தான், கரைச்சிட்டு போயிடணும். எந்த வேலை பார்க்கமோ அதை மட்டும் தான் அவன் பண்ணணும். கடவுள் விஷயத்துல குளிக்கலாம் கூடாது. அங்கே பிள்ளையார் அங்கேயே கரைச்சி விட்டு அங்கே குளிப்பியோட்டி மெண்டல்.
அக்கா நம்ம போனதுக்கப்புறம் யாராவது வந்து குளிச்சாவோன்னா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கரைச்சிட்டு கிளம்பிடணும்.
சரி அப்போ நாளைக்கு வேணால் வந்து குளிப்போம்.
காற்று காலம் மாதிரியா இருக்கு. எப்பா என்ன வெயில். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் மழைக்காலம், காற்று காலம், குளிர்காலம் எல்லாமே சேர்ந்து ஒரே காலம் வெயில் காலம். நம்ம தமிழ்நாட்டில் முக்கால்வாசி ஊர் அப்படித்தான் இருக்கு. வெயில் இன்னும் என்ன அனலா அடிக்க, ஏப்ரல் மே மாதிரி அடிக்கம்மா. என்னைக்கு தான் இந்த வெயில் வாயுமோ தெரிலப்போ.
அடிக்கிற வெயிலுக்கு எனக்கெல்லாம் அப்படியே ஆற்றுலேயே படுத்துடலாம் போல இருக்குது.
ஆற்றுல படுத்து ஆத்தோடைய போறேன் சிவா.